Kuberan TV நேயர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வணக்கம். 18 ஜனவரி 2026 இன்றைய நாள் தை மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, தை அமாவாசை. காலை 1:19 வரை சதுர்த்ததி, பின்பு அமாவாசை. உத்திராட நட்சத்திரம் இன்றைக்கு வந்துவிடும். பூராட நட்சத்திரம் காலையில் 11:35 வரைக்கும் இருக்கும். பின்பு உத்திராட நட்சத்திரம் வந்துவிடும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டு நம் பாவங்களை நீக்கி ஆசிகளை பெறும் நல்ல நாள் இது. இந்த நாளிலே பல கோவில்களிலே, முக்கியமாக தென்காசியிலும் சங்கரங்கோவிலிலும் பார்த்திங்கன்னா லட்ச தீபம் அப்படிங்கிற தீபங்களை போட்டு வழிபடுவது. திருத்தணி முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். காலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் நல்ல நேரம். மாலை வேளையில் 3:30 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் நல்ல நேரம். ராகு காலம் 4:30 6, குளிய நேரம் 3 4:30, யமகண்டம் 12 1:30. சூலம் மேற்கு பக்கம், வெள்ளம் பரிகாரம். மகர லக்னத்திலே சூரியன் 4 நாழி 42 வினாடிகள் இருப்பார். 6:35க்கு சூரிய உதயம். பூராட நட்சத்திரம் மற்றும் உத்திராட நட்சத்திரக்குள்ளே சந்திரன் உள்ளே வருவதனாலே மிருகசிரீஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். இன்றைய நாளிலே ஹர்ஷ யோகம் என்கிற யோகம், சதுர்பாதம் என்கிற சதுஷ்பாதம் என்கிற கரணமும் உண்டாகும். சதுஷ்பாதம்னா 4 கால் அப்படின்னு அர்த்தம். ஹர்ஷணம் புதிய வாகனம் வாங்குதல், ரதம் செய்தல், விவாகம் செய்தல், ஆயுதம் வாங்குதல், பதவியேற்றல். சதுஷ்பாதம் பசுகள் சம்பந்தப்பட்ட காரியங்கள், பிராமண போஜனம், தேவபூஜா பூஜனை, புல் தரை அமைத்தல் போன்றவைகள். அமாவாசை இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணாதி காரியங்கள். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டு நம் பாவங்களை நீக்கி ஆசிகளை பெறக்கூடிய நல்ல நாள். பூராட நட்சத்திரம் முடிந்து உத்திராட நட்சத்திரம் வந்தால் உத்திராட நட்சத்திரத்தில் கர்ப்பதானம், சீமந்தம், நாமகரணம், காதுகுத்தல், தேவதாபரிஷ்டை, விவாகம், கிரகப்பிரவேசம், குளம் கிணறு வெட்ட, தொலைதூர யாத்திரை போக, குழந்தை தொட்டிலில் விட இன்றைய நாள் நல்ல நாள். இன்றைய நாளிலே நம்மளுடைய கிரகங்கள் எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்க்கும்போது சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்கள் அமர்வது மத்தியான வேலைக்கு அப்புறம் நம்மளுடைய சந்திரனும் சேர்ந்து அமர்ந்து கொள்வார் மகர ராசி. ஹேமந்த ருது முன்பணி காலத்திலே மகர மாதத்திலே கிருஷ்ணபக்ஷத்திலே இருக்கிறோம்.
சதுர்த்தசி அப்படிங்கிறது வெற்றி அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும், மோட்சம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும், நேர்மை அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில், திதியிலே, நட்சத்திரத்தில் இன்றைக்கி இருப்பதனாலே பல விதமான நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முக்கியமாக பூராட நட்சத்திரத்திலும் உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறதுல சூரியனுடைய எஃபெக்ட் நிறையா இருக்கும். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் முடிஞ்சு உத்தராயண புண்ணிய காலத்தில் சூரியனுடைய எஃபெக்ட் பார்க்குறோம், வடக்கு திசையில் மாறுறது. அதனால் வடக்கு திசையிலே நம்மளுடைய தீர்வுகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி நல்ல விஷயங்கள் அமாவாசை தினத்தில் நடக்குது. முக்கியமாக இன்றைக்கி செய்ய வேண்டியது என்னென்னா, பகல் 11:36 12:24 வரைக்கும் அபிஜித் யோகம்னு இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் எவ்வளோ தான தர்மம் செய்கிறீங்களோ அவ்வளவு உங்களுக்கு திரும்பி ரிட்டாலியேட் ஆகும், நல்லபடியாக திரும்பி வரும். நல்ல பலன், 10 ஃபோல்டு பெனிஃபிட்னு சொல்லுவோம். 1 கொடுத்தா 100 அப்படி வரும். அதனால் ரொம்ப நல்ல விஷயம் இன்றைக்கி இருக்குது, அவசியம் பயன்படுத்திக் கொள்வோம். ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு நம்ம தொடர்ந்து காணப்போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி நண்பர்களே. இன்றைக்கி காலையில் உத்திராட நட்சத்திரத்துக்குள்ளே சூரியன் உள்ள வரார். அப்படி பகல் 11:35 மேலே வந்துடுவார். உள்ளே வந்த உடனே உங்கள் ராசியினுடைய மாற்றங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். இன்றைக்கி அமாவாசை திதி, எதையுமே தைரியமாக செய்யணும்னு எண்ணங்கள் வரும். ஆனாலும் மனதில் எப்படி இருக்குன்னா தேவையற்ற குழப்பங்களும் பயங்களும் வரும். கர்மஸ்தானத்துக்குள்ளே வரும்போது இதெல்லாம் கொண்டு வரும். சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறதுனால இந்த சந்திர சூரிய சேர்க்கையில் சில எண்ண ஓட்டங்கள் உங்களுடைய எஃபெக்டை குறைச்சி விடும். அதுலேயும் 10ஆம் இடம் அப்படிங்கிறனால பயண வியாபாரங்களுடைய செலவுகள், உணவு தொழிலிலே சில சுணக்கங்கள் இதெல்லாம் கொடுப்பார். அதனால் கொஞ்சம் என்னடா பண்ண போகிறோன்னு ஒரு எண்ணம் வர்றதுனால கொஞ்சம் பயத்தோடு நிற்கிற நேரத்தில் பரிகாரமாக இன்றைக்கி சாயங்கால வேளையில் போனீங்கன்னா எல்லா கோயில்லையும் லட்சதீபம் போட்டுட்ருப்பாங்க சிவன் கோயிலெல்லாம், அதில் பங்கெடுத்துக்கோ. அப்படி இல்லைன்னா மத்தியான வேளையில் 11:36லேருந்து 12:24 வரைக்கும் கூட நேரத்தில் நீங்கள் எவ்வளோ தூரம் தான தர்மங்கள் செய்கிறீர்களோ அவ்வளோ நல்லது. இப்படிலாம் பண்ணுங்கள். அவசியம் இந்த அமாவாசை, தை அமாவாசை, முக்கியமான அமாவாசை உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. இன்றைக்கி கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வரவை அதிகப்படுத்தக்கூடிய நாள். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த தை அமாவாசை ரொம்ப முக்கியமான விசேஷமான நாள்.
சூரியனை ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லுவோம், அமாவாசை இருள்னு சொல்லுவோம். இப்படி இரண்டும் சேர்ந்து ஒன்றுவது மோட்ச நிலையை கொடுக்குன்னு சொல்லுவோம். இப்படி மோட்ச நிலையை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. மோட்சம் அப்படிங்கிறது எப்படின்னா, எதையுமே நம்மளுடைய என்ன ஓட்டுறதை எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடியதாக அமையும். சந்திர பகவான் இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய 8ஆம் இடத்தை தொட்டு இருக்கிறார். அதனால் மிருகசீரிஷம் அப்படிங்கிற எஃபெக்டாக கொடுப்பார். மிருகசீரிஷம் நட்சத்திரம் சந்திராஷ்டமம் எஃபெக்டை கொடுப்பார். அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வரவுகள் உண்டு, செலவுகளும் உண்டு, நன்மைகள் பல உண்டு. செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா நல்லது, ஆதாயம் பெறலாம் அப்படிங்கிற விஷயமும் இன்றைக்கி இருக்கு. 2, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளே சிவ வழிபாடு ரொம்ப சிறந்ததாக அமையும். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. ராசிக்குள்ள குரு வக்கரமாக இருக்கிறாரு. தன் பார்வையே தனுசு ராசி மேலே வைக்கிறாரு. அங்கே சூரியனும் அங்கே புதன் இருக்கிறாரு. புதன் இருக்கிறவர், புதன் உங்களுடைய ராசிநாதன். அவர் பெயர்ந்து இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே அவர் வந்து மகர ராசிக்குள்ளே போயிடுறாரு. சந்திரன் கால வேளையில் இந்த பூராட நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுவார். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் அங்கேருந்து மூவ் ஆகி 2ஆம் இடமான உங்கள் ராசியின் 2ஆம் இடமான 8ஆம் இடமான மகர ராசிக்குள்ளே போயிடுவார். அப்போ போகும்போது எப்படி இருக்குன்னாக்கா, மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் கொடுத்துருவார். திருவாதிரை நட்சத்திரம் ஆதிரை நட்சத்திரங்கிறது சிவனுடைய நட்சத்திரம். மிருகசீரிஷங்கிற ரெட்டை மனது. ஏற்கனவே ரெட்டை மனதில் இருப்பீங்க, இன்னும் ஜாஸ்தி குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படிப்பட்ட எஃபெக்டாக இன்றைக்கி சந்திராஷ்டம எஃபெக்டாக சந்திரன் கொடுப்பார் அப்படின்னு தெரியுது. அதனால் கொஞ்சம் எனர்ஜி கம்மியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய் எப்படின்னு 4 பேர் சேர்ந்து உட்காரக்கூடிய 5 பேர் ஆகிடுவாங்க. சந்திரனோடு சேர்ந்து 5 பேர் சேர்ந்து கூடிய மகர ராசி 8ஆம் இடம். இப்படி 8ஆம் இடத்துல எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? உங்கள் வாழ்க்கையில் தெளிவற்ற சிந்தனைகள் நிறைய இருக்கும். தெளிவான சிந்தனைகள் கம்மியாகவும் தெளிவற்ற சிந்தனைகள் நிறையவும் உண்டாகும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நன்மை உண்டாகக்கூடிய சூழ்நிலை எப்படி வரும் அப்படின்னாக்கா, இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள், தை அமாவாசையில் தான தர்மம் செஞ்சால் ரொம்ப நல்லது. ஆனால் தான தர்மங்களை 11:30லேருந்து 12 வரைக்கும் செய்யுங்க. அதனால் உங்களுக்கு லாபங்கள் பெருகும். உங்கள் ராசியின் 7ஆம் இடமான மகர ராசிக்குள்ளர சூரிய, சந்திர, செவ்வாய், சுக்கிர, புதனுடன் சேர்த்த சேர்க்கை இருக்கிறது. இப்படி இவங்க 5 கிரகங்கள் சேர்ந்து அமர்வதனாலே உங்களுக்கு அலைச்சல்கள் ஜாஸ்தியாகும். சுகங்கள் வந்தாலும் சில பயங்கள் உண்டாகும். கலத்திரத்தின் மூலியமாக வரக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகளை கேட்க வேண்டிய சூழ்நிலையும் சில சுகங்களை அனுபவிக்க வேண்டிய எண்ணங்களும் வரும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு பயத்தை கொடுப்பார். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் காரிய தடைகளை கொடுப்பார். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருப்பதனாலே அவரும் ஆரோக்கிய குறைபாடும் செலவுகளையும் வைப்பார். கேது பகவான் உங்கள் ராசியின் 2ஆம் இடத்தில் இருப்பதும் ஆரோக்கியத்தன்மையை கொஞ்சம் சரி பண்ணும். இதிலேருந்து எப்படி விடுபடுவது அப்படின்னா, இன்றைக்கி தை அமாவாசை, உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்யும்போது அவைகள் உங்கள் தர்மம் தலைகாக்கும் என்ற தன்மையிலே உங்களை வாழ வைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்ம ராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியின் 6ஆம் இடமான மகர ராசிக்குள்ளர 5 கிரகங்கள் ஒன்றாக சேரக்கூடிய நாள் மத்தியானம் 11:50. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பொருள் வரவுக்கான வாய்ப்புகளும் மகிழ்ச்சிகளும் காரிய தாமதம் இல்லாமல் தடைகள் இல்லாமல் லக்ஷ்மி கடாட்சத்தை பெறக்கூடிய சூழ்நிலையும் ஆபரண சேர்க்கையும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரனின் 6ஆம் இடம் மனக்கவலையை கொடுக்கும் என்பதையும் மனதில் கொள்ளுங்கள். ஒரு வாய்ப்பு இன்றைக்கு இருக்கும். எதையுமே செஞ்சுன்னு ஒரு எண்ணங்கள் வரும். ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது உங்கள் ராசியிலிருந்து பார்க்கிறார். அதனால் அப்படி பார்க்கறதுனால பயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். புத்தி தடுமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்றைக்கி தை அமாவாசை, அதனாலே முன்னோர்களுக்கு படையலிட்டு அவர்களை வணங்குவது வழிபடுவது செய்வது, தர்ப்பணாதி காரியங்கள் செய்துவிட்டு மத்தியான வேலை அந்த உச்சி வெயில் நேரத்தில் 11:36லேருந்து 12:24 வரை தான தர்மங்களை எவ்வளோ தூரம் தான தர்மங்கள் செய்கிறீங்களோ அது 10 ஃபோல்டாக உங்களுக்கு திரும்பி வரும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செய்யுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு நல்லது நடக்க போதும். அப்போது கௌரவ பதவி, யூக லாபம், தனிகம், தன வணிகங்கள், புகழ்கள் போன்றவைகளை வரவேணும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் இது தாராளமாக செய்யலாம். இதனால் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். கொஞ்சம் செலவு வரவு ஜாஸ்தி. வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. ஆதாயத்தை எண்ணி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைக்கி நிறைய இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலே பஞ்சமஸ்தானம் என்கிற இந்த அதிர்ஷ்டஸ்தானத்துக்குள்ளார சூரிய, சந்திர, செவ்வாய், சுக்கிர, புதன் என்கிற 5 கிரகங்கள் சேரக்கூடிய இந்த நல்ல நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ அத்தனையும் ஆதாயமாக மாறும். எப்படி மாறும், அதுக்கு வழி என்ன அப்படின்னா, இன்றைக்கி தை அமாவாசை.
தை அமாவாசை அன்று இந்த காரியம், அதாவது 5 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து 5ஆம் இடத்தில் அமர்வதனாலே உங்கள் கற்பனை புத்திர யுகங்கள், கற்பனை யுகங்கள், தொழிலிலே வர்த்தி விருத்தி, வித்தையிலே நல்ல வளர்ச்சி, பூர்வீக யோகங்கள் போன்றவைகளை கிடைக்க வேண்டும் என்றால் எவ்வளவு தூரம் தான தர்மங்கள் செய்கிறீர்களோ, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக 11:36 12:24 வரைக்கும் உள்ள 4 நேரத்தில் நீங்கள் எவ்வளோ தூரம் தான தர்மங்கள் செய்கிறீர்களோ அவ்வளவும் உங்கள் வாழ்க்கையிலே வசதிகளாக பெருகி நன்மைகளாக மாறி உங்கள் வாழ்க்கையை உயரத்துக்கு கொண்டு செல்லும். வணக்கம் துலா ராசி நண்பர்களே. எதையுமே நேர்மையாக கையாளக்கூடிய உங்களுக்கு உங்கள் ராசியினரிலே பூராட நட்சத்திரம் என்கிற நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் உத்திராட நட்சத்திரம் வழியாக மகர ராசிக்கு சென்று அமாவாசை தினத்தை ஏற்படுத்துகிறார் என்று சூரிய, சந்திர, சுக்கிர, செவ்வாய், புதன் என்ற 5 கிரகங்களானவர்கள் உங்களுடைய ராசி 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்குள்ளே இருப்பதனாலே விவசாயத்திலே நல்ல முன்னேற்றங்கள், சுக போஜனங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், பயணங்கள் மூலியமாக நல்ல லாபம், முக்கியமாக எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெகக்னிஷன் போன்றவையெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், புகழ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு அன்பான நாள், நேர்மையான நாள், ஆதாயமான நாள் என்னே சொல்லலாம். தை அமாவாசை இன்னைக்கு. இந்த அமாவாசை தை மாதம் முதல் அமாவாசை இது. அந்த தை மாதம் அமாவாசையும் போது, தை மாத அமாவாசையும் போது சங்கரங்கோயில் இருக்க சிவலிங்கம், சங்கரலிங்க பெருமாள்னு சொல்லிருப்போம். அந்த லிங்கத்துடைய தலத்தில் லட்ச தீபத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள் இன்றைக்கி. அதனால் லட்ச தீபத்தை நீங்கள் காணணும். திருத்தணி முருகப்பெருமானின் பாலபிஷேகத்தை காண்பது, தை அமாவாசை முடிஞ்ச வரைக்கும் தான தர்மங்களை செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. உங்கள் ராசியின் 2ஆம் இடத்தை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் 5 கிரக சேர்க்கை இருக்கிறது. இந்த 3ஆம் இடம்ங்கிறது நன்மையை தரக்கூடிய இடம், லாபத்தை கொடுக்கும், தன லாபம் பெருகும், புத்தி தடுமாற்றத்தை கொடுத்தாலும் சௌக்கியங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதனால் இன்றைக்கி எடுத்ததெல்லாம் உங்களுக்கு நல்ல செயல்களாக மாறும். தவறுகள் அதிகம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. சகோதரர் மூலம் நல்ல இணக்கமான சூழ்நிலை உண்டு. புதிய ஆபரண சேர்க்கைகள் உண்டு. அயன சயன போகங்கள் மூலம் லாபங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைக்கு. இன்றைய நாளிலே நீங்கள் எவ்வளோ தூரம் பிளான் பண்ணி பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுடைய வாழ்க்கையை எஃபெக்டிவாக சுவைத்து நீங்கள் பண்ணலாம். அதனால் பயத்தெல்லாம் ஓரம் வச்சுட்டு இன்றைக்கி நாள் நல்ல ஒரு நல்ல எனர்ஜியோட ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் தை அமாவாசை நாளில் பித்திருக்காரியங்கள்லாம் பண்ணிவிட்டு ஒரு பகல் 11:36லேருந்து 12:24 வரைக்கும் உடைய காலகட்டங்களில் எவ்வளோ தூரம் தான தர்மங்கள்லாம் செய்ய முடியுமோ செய்யுங்க. அப்படி செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். எப்படி எம்டி வெசல்குள்ளார நிறைய போட முடியுமோ அப்படி காலியான பாத்திரத்துக்குள்ளே எவ்வளோ தூரம் கொள்ள கொள்ள முடியும் போட முடியல அப்படி பண்ணலாம். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல சிறப்பாக அமையும். திருப்திகரமான நாள்னே சொல்லலாம் இந்த நாள். அமாவாசை தினத்தின் போது தர்ப்பணத்தை செய்து தானம் செய்வது ரொம்ப உசிதம். அதுவும் தை அமாவாசை விட்டுடவே விட்டுறாதீங்க, நல்லது நடக்கும். வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இன்றைக்கி உங்கள் ராசிக்குள்ளே இருந்த சந்திரன் மகர ராசிக்குள்ளர் பெயர்ந்து போகிறார். சூரிய சந்திர குரு, சூரிய சந்திர சுக்கிர செவ்வாய் புதன் இந்த 5 பேரும் பார்க்கிறார்கள். குரு தன் பார்வையை உங்கள் ராசியின் 12 உங்கள் ராசி மேலே வைக்கிறார். சனி தன் பார்வையை உங்கள் ராசி மேலே வைக்கிறார். அதனால் குருவும் சந்திரனும் சனியும் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் அமாவாசை யோகமானது ரொம்ப முக்கியமான யோகமாக கருதப்படுகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்துவிட்டு நம் பாவங்களை நீக்கிக் கொள்வதற்கு தான தர்மங்களை செய்வது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோட்பாடு. அதை நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமையான இன்று நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். என்ன யோசித்து செய்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு லாபம் உண்டாகும் அப்படிங்கிறது தெரிகிறது. வாகன சம்பத்து அப்படின்னு சொல்லுவோம், வாகனங்கள்லாம் கிடைக்கும், நல்ல லாபம் உண்டாகும், நல்ல தொழிலிலே முன்னேற்றங்கள் வரும். இது எல்லாமே இன்றைக்கி கூடுதலாக கிடைப்பதற்கு இறைவன் அருள் உங்களுக்கு துணை நிற்கட்டும். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. இன்றைக்கி கொஞ்சம் எதையுமே செய்யும் போது கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. உங்கள் ராசிக்குள்ளார சந்திர பகவான் வருவது, சூரியன் சந்திரன் சேர்ந்து அமாவாசை யோகத்தை பெறுவதும், யோகக்காரர்களான சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே உட்காருவதும், தைரியஸ்தானதியான செவ்வாய் உச்சப்படுவதும், 6, 9க்குரிய புதனானவர் உங்கள் ராசிக்குள்ளே அமர்வதும், இவர் அஸ்தங்கம் ஆவதும், இன்றைக்கி கொஞ்சம் எல்லாரும் உங்கள் வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்தும். யார் சொன்னதை கேட்குறதுன்னு உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் அமைதியாக எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எந்த காரியம் செஞ்சால் நல்லது, எது காரியம் செய்யக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் தீர்மானித்து செய்யுங்க. அவசர அவசரம் வேண்டாம். செய்கிற காரியத்தை யோசித்து செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். 3, 1 என்ற அதிர்ஷ்ட எண் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அவசியம் இன்றைக்கி நாளில் தை அமாவாசை அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அமாவாசை ரொம்ப விசேஷம். இந்த விசேஷமான நாளிலே உங்களால் முடிந்த தான தர்மங்களை பகல் 11:36 12:24 வரைக்கும் செய்யலாம். எவ்வளோ தூரம் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதனுடைய 100 மடங்கை எதிர்பார்க்கலாம். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. இன்றைக்கி உங்கள் ராசியினுடைய 12ஆம் இடத்துக்கு சந்திர சூரிய குரு சந்திர சூரிய செவ்வாய் புதன் சுக்கிரன் இவர்கள் ஐவரும் சேர்கிறார்கள். குருவின் பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தின் மேலே விழுகிறது. அங்கே சனியின் பார்வையும் தொடர்ந்து விழுகிறதுனாலே லாபம் மெதுவாக கிடைக்கும், ஆனால் கிடைக்கும். இந்த தொழில் வர்த்தகம் அப்படிங்கிற விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை எண்ணி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் செலவை வைக்கும் அப்படிங்கிறது இருக்கனால மனதிலே கொஞ்சம் இன்றைக்கி ஒன்றும் சரியாக வரலைங்களே அப்படிங்கிற கவலையை கொண்டு வந்து தரும். இந்த கவலை ஜாஸ்தி ஆச்சுனாலே மனசு கொஞ்சம் டல் ஆகிடும். அப்படி மனசை டல் பண்ணக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்கான்னா ஆமாம் இருக்குது. உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற ராகுவை குரு வக்கரகதியிலேருந்து பார்ப்பதும், உங்கள் ராசிநாதனான சனி பகவான் 2ஆம் இடத்துல உட்காருவதும் அவ்வளோ வந்து உங்களுக்கு சுபிட்சமாக இல்லை. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எக்ஸ்ட்ரா வேணும். இப்படி ஆரோக்கிய குறைபாடுகள், தனத்திலே தடைகள் எல்லாம் வரும்போது தான் பரிகாரங்கள் செய்ய வேண்டும் சொல்வோம். தை அமாவாசை என்பது நல்ல பரிகாரமான தினம். இன்றைய நாளிலே உங்கள் முன்னோர்களை நினைத்து நீங்கள் படையல் செய்வது ரொம்ப விசேஷம். அப்படி வழிபட்டு அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் அவர்களை எண்ணி நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் 11:36 12:24 வரைக்கும் செய்வதும், அந்த அபிஜித் முகூர்த்தக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் 100 மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும்னு இருக்குது. அதனால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நாங்களை வைத்து நீங்கள் செய்யுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி நண்பர்களே. சுகங்களை அடிப்படையாக கொண்ட உங்களுடைய ராசியிலே 5 கிரக சேர்க்கைகள் லாபஸ்தானமான மகர ராசியிலே அமர்வது இன்றைக்கி உங்களுக்கு நிறைய சுகத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. சந்தோஷங்கள் வரக்கும், காரியத்திலே வெற்றி கிடைக்கும், தன லாபம் கிடைக்கும், ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு, நல்ல வாய்ப்பிலே சுகமான சாப்பாடு போன்ற விஷயங்களெல்லாம் கிடைக்கும். இப்படி ஒரு நல்ல சேர்க்கையும் நல்ல அனுபவம் இன்றைக்கி கொடுக்கக்கூடியதுனால தான் இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப சுபிட்சமான நாள் அப்படின்னு சொல்லலாம், சுகமான நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இதனால் கூடுதல் சிறப்பு என்னென்னாக்கா தை அமாவாசை. தை அமாவாசையினாலே நார்மலாக அமாவாசையே முன்னோர்களுக்கும் படையல் போடுறதுன்னு உண்டு. அது தை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ரொம்ப விசேஷமான நாள். விசேஷத்தில் சேர்ந்தது தான தர்மத்தோடு சேர்ந்து படையல் போடும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் மல்டிஃபோர்டாக வரும்னு சொல்கிறோம். ஒரு பலன் 100 லாபத்தை ஈட்டி கொடுக்கும். அதனால் இன்றைக்கி நாளில் தான தர்மத்துடன் நீங்கள் செய்யக்கூடிய இந்த படையல் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதை அவசியம் விட்டுடாமல் பண்ணுங்கள். இந்த நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையிலே பல மாற்றங்களை ஏற்றங்களை எதிர்பார்க்கலாம். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.